தொதல் செய்யறதுக்கு வந்து மெயினா வந்து என்ன செய்யணும்னா அந்த தேங்காய் திருவுதான் பெரிய வேலை. தொதலுக்கு தேவையான தேங்காய் எல்லாம் திருவிட்டோம். சர்க்கரையை போடுவோம். இப்ப
ஏன் வடி கொளுத்துறான் மாதிரி வெட்ட நிற்குது ஆள்.
எங்களை தான் கேக்குற.
அவ இன்னொரு ஆட்டம் கேட்குறா. அக்கா எங்க தாச்சி எங்கே இருக்கா, ஆள் எங்கேயோ நிற்குது.
ஏலக்காய் தூளை போடுவோம். இப்படி சொன்னா பாக்குறவையும் சாப்பிடாம என்ன இங்கே பாருங்களேன் என்ன
ஆ
இப்ப பள்ளம் திட்டியா இருந்தா
கட்டியா இருந்தா தண்ணி நிற்கும் என்ன.
அப்படி ஏத்த இறக்கமா இருந்தா ஒரு வடிவு இருக்காது.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் என்ன காணொளி வந்து உங்களை காட்ட போகிறோம் என்று சொன்னால், எங்களோட யூடியூப் சேனலில் வந்து கனநாள் வந்து வீடியோ போடலை, நீண்ட நாளை பிறகு ஒரு காணொளி ஒன்று போட போகிறோம். அது என்னென்னு சொன்னால் என்ன விஷயம் அது?
இந்த நாங்க தொதல் செய்ய போறோம்.
ஓ, நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்து முறைப்படி தொதல் செய்ய போகிறோம். நாங்களும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் செய்ய போகிறோம். எப்படி வருதோ தெரியலை, ஆனால் நல்லா வருமென்று நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்கள் ரெண்டு பேரையும் தாண்டி இன்னொரு ஆளும் வந்து இந்த தொதல் கிண்டலில் வந்து இணைய போகிறா. அவாவே நீங்கள் பார்க்க போகிறீங்கள். அவள் கொஞ்சம் எக் எக்ஸ்பர்ட்டான ஆள். ஏன்டா வேறு வேறு என்ன சொல்கிறது, வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடுகள் எல்லாம் செய்த அனுபவம் உள்ளவா. அவள் தான் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம் உங்களோட சேர்ந்து செய்கிறதுக்காண்டி. அதோட மறக்காமல் எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
தொதல் செய்யறதுக்கு வந்து மெயினா வந்து என்ன செய்யணும்னா அந்த தேங்காய் திருவுதான் பெரிய வேலை. அது
தேங்காய் தேங்காய் திருவுற மட்டும் இல்லை, அது அந்த பாலை வந்து அடுப்பில் கிண்டி கொண்டிருக்கிறது, அதான் பெரிய வேலை.
ஓ அதுக்கு ஆளை புடிச்சிட்டேன் நானு. கதைங்கோ நீங்களும் அதான் கதைக்க மாட்டேங்கிறே.
தொதலுக்கு தேவையான தேங்காயெல்லாம் திருவிட்டோம். இப்போ நாங்கள் அதை புளிய போகிறோம். அடுப்பந்தமா எரியுது, காய்ச்சியை வைப்போம். இந்த தொதலுக்குன்றதுக்கு வந்து ஏழு தேங்காய் எடுத்து நாங்கள் அதில் வந்து ஆறு தேங்காய் தான் நாங்கள் புளிஞ்ச நாங்கள்.
ஏன் ஏழையும் செஞ்சிருக்கலாம் தானே, நார் எடுத்து நீங்கள்?
நேரம் காணா போயிட்டு இதில் போகுது.
ஆ
அதான் இப்போ நான் இது கொஞ்ச நேரம் செஞ்சு இருக்கிறேன்.
ம்
அடுத்த வந்து பதத்துக்கு வரைக்கும் இன்னொரு ஆள் இருக்கிறா செய்யறதுக்கு.
ஏன் நீங்கள் செய்ய மாட்டீங்களா?
இல்லை இல்லை, அது கொஞ்சம் கஷ்டமான வேலை.
ம் பதம்
அதுக்கு இன்னொரு ஆள் அங்கே அவ கதிரையில இருக்கிறா.
ஒரு ஆளை கூப்பிட்டு நாங்கள் இவ தான் இந்த பக்கத்தில் இருக்கிறா பாருங்கோ, இவ தான் இந்த பதத்தில் இறக்குவா என்ற எங்களுக்கு வடிவா தெரியாத ஆள் இறக்கி நாங்கள் கொஞ்சம் வெக்கப்படுற ஆள்.
தள்ளு. இப்போ நாங்கள் கிண்டுற தொதலுக்கு வந்து முக்கால் கிலோ சர்க்கரை போட போகிறோம்.
சீனி எவ்வளோ போட போறீங்க?
சீனி வந்து அரை கிலோ போட போகிறோங்க.
சரி ஓகே.
சர்க்கரையை போடுவோம். இப்போ மெல்லமாக தான் போடணும், அப்புறம் எங்களோட மூஞ்ச வழியில வந்துடும். இனி வந்து அரை கிலோ சீனியை போடுவோம்.
ஏன் புல்லா போடையில?
பாலுக்கு ஏற்ற மாதிரி தான் போடுவோம்.
ஆ
தேவையண்டா பிறகு பார்த்து போடுவோம். இனி இவ தான் களத்துல இறங்குற.
ஏன் வடி கொளுத்துறாள் மாதிரி வெட்ட நிற்குது ஆள்? ஆ
பறந்த
இது காய்ச்சியோ?
இந்த பாலுக்கு வந்து சீனியும் சர்க்கரையும் போட்டாச்சு. இது வந்து அடிப்பிடிக்காம இருக்கிறதுக்கு வந்து பக்கத்துல இருந்து கிண்டோணும். மா போடுறதோ மா உப்பா போடுறது இல்லை உங்களுக்கு தெரியுமா என்ன மா இல்லை?
அது அவள் வந்த வாக்குத்தான் தெரியும் மா போடுறது.
அவ எங்களை தான் கேட்குறா.
அவ இன்னொரு ஆட்டம் கேட்குறா. என்ன ஆத்துறீங்களோ
டீ ஆத்திரம் அக்கா நீங்க
அக்கா? எங்க தாச்சி எங்கே இருக்கா, ஆள் எங்கேயோ நிற்குது.
நெருப்பு நெருப்பு.
கூடிட்டே தெரியலையப்பா. ஆ
மா போட்டால் காணுமோ இல்லாட்டி வேறு எதுவும் போட கிடக்கோ?
இல்லை இல்லை மா போட்டா சரி, இனி கிளறதான் வேலை.
ஆ
ஆனா இது ஏலக்காய் ஏலக்காஜு அதெல்லாம் இருக்கு.
ஓ எப்போ
அது பதத்துக்கு வந்து கடைசியில தான்.
எல்லாம் பதத்துக்கு வேற போட சரி.
கடைசியில் ஆ சரி.
ஓ
இப்படி அடி கொடுத்து கிளறணும்.
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் தொதல் செய்யற பெரிய வேலை இல்லை.
ஆ
எல்லாரும் சொல்றா அதை செய்யணும்.
ஆனால் என்ன செய்யலாம், எல்லாரும் செய்யலாம். ஆனால் என்ன தாச்சியில் எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த பதத்துக்கு எடுக்கிறதான் சிக்கல். கொஞ்ச நேரம் நாங்கள் எங்கே பிராக்கு பார்த்தோம்னு சொன்னால் இல்லாமல் அடிப்பிடிச்சி எரிஞ்சு போடும்.
கடைசி வேலையை வந்து அவ தான் செய்ய போறா. அந்த பதத்துக்கு வர்றது அவாக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
ஆ ம்
அப்ப அவாட்டையே பொறுப்பு ஒப்படைப்போம். இப்ப கணக்கா பதத்துக்கு வந்துட்டுது. இப்ப ஏலக்காய் தூளை போடுவோம்.
கஜுவையும் போடுங்க. என்ன அந்த மிச்சம் கஜு ஒன்று கூட இருந்துச்சு.
அதையும் போடுவோம். நல்லா கிளறுங்கப்பா. நாங்க நான் கொஞ்சம் நேரம் கிளறு.
என்ன அந்த அம்மன் நோய் வந்த மாதிரி பொக்களம் பொக்களமாக இருக்குது.
இப்படி சொன்னா பாக்குறவையும் சாப்பிடாம போயிடும்.
ஏய் நாங்கள் இது என்ன அந்த மாதிரி வந்துட்டு வந்து இப்போ கணவருக்கு வாய் ஊறிக்கொண்டு இருக்கும். என்ன
எனக்கு தெரியும், கொஞ்சம் பேர் இருக்கிறான் வீடியோ பாக்குறாங்க.
ஆ ஆ
அது எனக்கு அப்படின்னா எங்களுக்கு இல்லையே உண்டு.
செய்து கொடுக்கலாமே.
இனி சரி, நாங்க இந்த பாத்திரத்துக்கு போடுவோம்.
முடிஞ்சதோ எல்லாம்
ஓ ஆமா, இந்த என்ன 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 மிளக்குது பாருங்க.
அந்த மாதிரி இருக்கு. சட்டப்படி என்ன மிதக்குது என்ன?
இந்த எண்ணெய் இங்கே பாருங்க, என்ன
ஆ
என்னென்ன
என்ன பொரி தானே
ம் இப்போ இதெல்லாம் செய்து முடிச்சாச்சு. இனி இதை வந்து வாழை இலையால சமப்படுத்தி வச்சு போட்டு ஆற விட்டு பிறகு சாப்பிடலாம். இல்லாட்டி நாளைக்கு நீங்கள் சாப்பிடறனாலும் சாப்பிடலாம். இதை வந்து மட்டமாக சமப்படுத்தி செய்தால் தான் இந்த துண்டுகள் வட்டங்க இந்த நீட்டாக
அளவா வரும் என்ன?
அளவாக வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி,
இல்லாட்டிக்கு இப்போ பள்ளம் திட்டியாக இருந்தால்
கட்டியா இருந்தால் தண்ணி நிற்கும் என்ன?
அப்படி ஏற்ற இறக்கமாக இருந்தால் ஒரு வடிவு இருக்காது. எல்லாம் சமமாக இருந்தா
வடிவு இருக்காது. மற்ற ஆக்கள் பங்கெடுக்க பெருசு சின்னன்னு சொல்லி சண்டையும் பெறேன்.
ஆ பெருசு சண்டையும் பெறும். ஓகே மக்களே, இந்த காணொலியை இதோட நிறுத்திக் கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.